எல்லா பிள்ளையும் ஒத்துக்கிருச்சு. சாவதுட்ட ஒன்பது புருஷன் எங்கே போனாரு?
அவர் இல்லை அப்ப இல்லாத நேரம் தான் சென்றேன்.
ஆமா, நூறு நாளைக்கு போயிருப்பாங்க. இப்போ ஊருக்காரங்க போயிட்டா இல்ல?
யாருமே இல்லையே.
எத்தனை வாட்டி போன?
ஒரே
என்னைய மாதிரி ஆளு போனாங்கன்னா
ஒரு முறை சென்று தீர்க்க சுமங்கலி பவா.
எப்பா என்னைய மாதிரி ஆளு போனாங்கன்னா காமடிச்சவெல்லாம் தப்பிடுறாங்க,
நீ போற வேலைக்கு நான் போனேன், நீ போற வேலைக்கு நான் போன அறிவு கட்டவனே.
வீடு இடிச்சு போக அப்புறம் நிமித்தார் வேலைக்கு போன சாவதி
ஏண்டா தீர்க்க சுமங்கலி பவா அப்படின்னு காயத்ரி மந்திரத்தை சொன்னேன். நீ போற வேலைக்கு போயிருந்தா உன்னை பிடிச்சி போட்டு வெளுப்பாங்க, இல்ல செவரி ஏறி போனாலும் உன்னை உதப்பாங்க.
மந்திர. ஓஹோ ஆ ஓஹோ ஆ சரி சரி.
நீ போற வேலை வேற, நான் அந்த வேலைக்கு போகல. ஆ சரியா? சரி. அந்த அந்த பிள்ளை ஆசிரமத்துக்கு.
உங்க அப்பா வேற என்ன?
எங்க அப்பா பிரம்மா,
எங்க அப்பா நம்பிராஜ், எங்க அம்மா நங்கி மோகன், எங்க மாமி சந்திரகடத்து வீரப்பன் போட்டுட்டான்,
எங்க அம்மா கலைவாணி, என் மாமா சிவபெருமா, எங்க அத்தை பார்வதி.
எங்க அத்தை பெரிய ஐட்டம் பல படம் நடிச்சிருக்காங்க ஷகீலா,
யாரு? என்ன? எங்க தாத்தா நாராயணன்,
எங்க தாத்தா ஒஜாம பிள்ளை அடிச்சு,
ஏழை
என் பாட்டி மகாலட்சுமி.
எங்க பாட்டி சிவாஜி ஜெயலட்சுமி. இவங்கெல்லாம் எங்க போயிருக்காங்க?
இவர்களெல்லாம் தேவலோகத்தில் இருக்கிறார்கள்.
இவங்கெல்லாம் தப்பு செஞ்சுட்டு ஜெயில சாமி நடக்காம இருக்காங்க. எல்லாம் ஒரு இடத்துல தானே.
சரி சரி இருக்கட்டும், வேண்டாப்பா.
அப்ப பொம்பளை ஆகிய இல்லையா? ஏன்
பொம்பளைய பொம்பளைய வேணாம் போடா.
ஆம்பளையாக்கிடுவா சண்டி மாடா.
நீ அப்படித்தானே இருக்க?
எதுக்கு என்னையே என்ன இழுக்கிற?
ம் ம்
நான் அப்படி ஆளா? உன் தம்பி அப்படி ஆளா சொல்லு.
சரி, இல்லவன் கூப்பிடு.
கண்ணே கண்ணே கொம்மாத்தா
ஜெய், என்னது கும்பாத்தாவா?
கும்மாத்தா.
கும்மாத்தாவா?
ஆமா, நல்ல வேலை சங்கத்து குமாத்தான்னு சொல்லாம போனேன்.
அப்படின்னா கும்முன்னு இருக்குமா? நல்லா நல்லா வரைஞ்சிருக்கேன் அந்த மீசை.
ஜப்பான் பாய்ஸ்.
சரி சரி, புராணம்லாம் வரைஞ்சி வச்சிருக்கேன்.
அட பொண்ணான மனசே பூவான மனசே, வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை, ஆசை வச்ச பச்சை.
ஏ இருக்கியா? எதுக்கா கூப்பிட்ட?
கண்ணே, உனக்கு விஷயம் தெரியுமா?
ஆ, நீ சொன்னாதான் தெரியும்.
இந்த மூணு பேரும் எந்திரிச்சு போறாங்க. ஒரு சின்ன பையன்
போகட்டும்.
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்கிறார்.
எவரு?
கருது வண்டி ஓனர் மயன்.
கதிர் வண்டியா?
வரும்போதே சின்ன மிஷினை ஷேம்பிள் பார்க்க கொண்டு வந்திருக்காரு. பெரிய வியாபாரி. சாவியா போச்சு சொல்லிட்டு ரிட்டர்ன் கிளம்பிட்டார்.
அப்ப அவளை உடனடியா பார்க்கணும். கூப்பிடியா?
இது என்ன நாடக மேடையா இல்ல லாஜாடா?
நீ ரூம் பாய் மாதிரி வந்து நின்னா இது லாட்ஜ் மாதிரி தான் தெரியும்.
உன்னை பார்த்தா அப்படித்தானே வருவாங்க.
கூப்பிடுறா, வந்திருக்காரு.
இந்த இவர் தான் இவர் ரூம் பாய். பாய் இல்ல இல்ல, இப்போ எவனும் காசு தரல செய்யறது.
யார் யார் இருக்குது?
நாரத மகரிஷி வாங்க சாமி சாமி சா மீ சாமி வாங்க லகடு.
கூப்பிடியா?
ஆளுமா டோளுமா.
இவர்தான் பிரம்மச்சாரியா? சந்தனமும் சவாதும் மணக்கிறது. வணக்கம் சார்.
என்னம்மா?
ஆமா, பிரம்மச்சாரி பாடுறது
நீ இந்த இந்த பிள்ளை
நான் சொல்லாதப்பா. உன்னை நான் தேவலோகத்திற்கு அழைத்து செல்லலாம் ஒரு முடிவு செய்துள்ளேன்.
பத்து பேர்த்த அனுப்பிச்சு வச்சுட்டு நான் வருவேன் பதினோராவது.
சரி சரி, இந்த பிள்ளைய கூட்டு போனேன்னா தாங்காத குலக்கஷாயம் போடும். தத்தண்டி பாடிக்கு இந்த லேடி தேவைப்படுதா?
ஏய், பீடி மாதிரி இருக்கிற உனக்கே இந்த லேடி தேவைப்படும் போது இந்த பாடிக்கு தேவைப்படாதா?
உன்னை கண்டு நான் சொக்கி நிற்கிறேன், கண்ணுக்குள்ள நான் தண்ணி வைக்கிறேன், சொல்லாம தான் தத்தளிக்கிறேன், காணாம தான் தள்ளி நிற்கிறேன். பாசமுள்ள தர்ம வீரே பாவம் என்ன சொல்லாது, குருவி கட்டும் கூட்டுக்குள்ள தும்பு வைக்க கூடாது, புத்தி கட்ட தேசம் ஓடி வச்சு பேசும் சாதி மத பேதமெல்லாம் வந்த சிங்கமோ வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம். பூவுக்கு வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு, நீருக்கு வாசம் வந்ததுண்டோ. வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம். பட்டுக்கிளியோ ஒத்துக்கிருச்சி, பச்சை மனசு பத்துக்கிருச்சி, கைய கட்டி நிக்க சொன்னா அட்டு வெள்ளம் நிக்காது, காதல் மட்டும் கூடாதுன்னா பூமி இங்கு சுத்தாது. சாமி கிட்ட கேளு யாரு போட்ட கோடு, சாமி கிட்ட கேளு யாரு போட்ட கோடு. மஞ்சுக்குள்ள தீய வச்சு ஒத்தி ஒத்தி விதையாது. மதுரை மறிக்கொழுந்தே மணலூர் மல்லிகையே, மதுரை மறிக்கொழுந்தே மணலூர் மல்லிகையே, மனசு மயங்குத மயக்கப்படி வைக்காதே, மனசு மயங்குதடி மயக்கப்படி வைக்காதே. மயங்கி நான் நிற்கவில்லை, மயக்கவும் நிற்கவில்லை.
என்ன தைரியமா படுத்துக்கிறீங்கடா?
பயம் இல்லாம நீ படுத்திருக்கியாடா?
அப்படியே தைரியமா படுக்க மரியா.
ஏண்டா
என்ன இவ்வளவு நேரம் நோங்கு நீ ஒன்றும் செட்டா இல்லை.
எனக்குத்தான் மூவாசைகள் கிடையாதே.
அதுக்காக நான் என்ன ஏற்பாடு பண்ண முடியும்?
வாழ்க.
இந்த பிள்ளை எப்படி ஒப்புச்சா?
வேண்டாமப்பா.
அவர் ஆள் இத்த தண்டியா இருக்கான்னு பயப்படாத.
ம்.
இது பாதிதான் மிச்ச பீரோல்ல வச்சுட்டு வந்திருக்காரு.
வாமா,
நான் சும்மா போமா.
உன்னுடைய நாமோதயம் என்னவோ?
என் நாமோதயம் இந்த இடத்திலே கொடி பூங்கொடி.
ஆ செத்தாங்க போடி.
ஏண்டா கொடிக்கு பிறந்தவனே,
சரி வள்ளி,
வள்ளி
பூங்கொடி, பூங்கொடி,
என்னைய கேட்கறான் தான் நீ ஒரு கோடி கொடுக்கணும்.
தெருக்கோடி நின்றுகிட்டு இருக்காங்க ஏழு பேரு, இப்போ ஒரு கோடி கேட்குறியா?
வாழ்க, நலமோடு வாழ்க.
உன் கருவாச்சி வாரு, என் தங்கச்சி வருமாறு லேசா சாய்வேன், அதோட வலிச்சு எடுப்பான்.
கண்ணன் என்று
ஓ ரப்பு தானா மசத்தை அறுத்து போய் சக்காலத்தி. உடம்ப பார்த்து இடம் ஓடு. லேசா ஒரு கை விழுந்துச்சுன்னா எட்டு நாள் ஆகும் முட்டை பத்து போடுறதுக்கு. உழைக்க தெரியாது உம்பளையா இருக்கே. சே, இதே உன் மேல புசு புசுன்னு வருது. பார்த்தா நீ வேற தங்கச்சி.
பொன்வானம் பன்னீர் தூவது இந்நேரம், பொன்வானம் பன்னீர் தூவது இந்நேரம். அட எண்ணம் ஏது வண்ணம் மாறு கண்ணோரம், பொன்வானம் பன்னீர் தூவது நேரம். மழை பூக்களே ஒதுங்க இடம் பார்க்குதே, மலரம்புகள் கோயில் மறைக்கும் தாக்குதே. மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு, மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு. இது காதல் ஆசைக்கும் காமன் ரோஜைக்கும் நேரமா, இது காதல் ஆசைக்கும் காமன் ரோஜைக்கும் நேரமா. இந்த ஜோடி வண்டுகள் கோடி தாண்டிடுமா? பொன்வானம் பன்னீர் தூவது நேரம். தங்க தாமரை மலர்ந்த பின்பு மூடுமா பட்டு பூங்கொடி படர இடம் தேகுமோ, மலர்கனை பாயாதோ மது கூடம் சாயாதோ, மலர்கனை பாயாதோ மது கூடம் சாயாதோ, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானம்மா, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானம்மா, மழை காப்பு காற்று பெய்யும் நேரம் அம்மா, பொன்வானம் பன்னீர் தூவுது நேரம், எண்ணம் ஏறுது வண்ணம் மாறுது கண்ணோரம், பொன்வானம் பன்னீர் தூவுது நேரம்.
மது
அண்ணா வணக்கம் அண்ணா.
தங்கச்சி எந்த நேரத்துல நான் கால் எடுத்து வச்சேனோ ஐம்பது பேர் போனாங்க. நீ கால் அடிச்சு பரவாயில்ல, இருபத்தஞ்சு பேர் தான் போயிருக்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆத்தா
எதுக்காக கூப்பிட்டீங்க, என்ன காரணம்?
கண்ணே என்ன கொடி
ஏய் பூங்குடி.
வாயில வருது கேக்குறா.
இவர் வந்திருக்கிறார்.
இவர் என்ன
இவர் புளிச்சோளத்து மாயாண்டி மயனா அசோகனா
ஏய்
மாயாண்டி மகன். யாருண்ணா?
பிரம்மமயன்.
பிரம்மன் மகனா?
ஆமா,
பிரம்மன் மகன்னா யாரு?
தேவ ஓட்டையோ என்ன ஒரு தேவலோகம்
ஏன் தேவைப்பட்டையா?
தேவலோகவாசி நாரதரா?
நாரதர்.
நம்ம இடத்துல நிஜமா தானா?
ஆமா, வா கோயில போய் சூட வாங்கிட்டு வந்து இந்த வந்துட்டார்.
வந்தவங்கள வரவேற்றீங்களா?
அவரே வந்துருவார், வாடகை எடுத்து வந்துருவார்.
வருக வருக. உலகம் போற்ற முத்தமரை வருக, தத்துவத்தின் வித்தகரை வருக, தமிழ் தாயின் மேதையை வருக, நான்மறை நாயகனை வருக, நாடு போற்ற நல்லவரை வருக, ஊழ்வினையை மாற்றி அமைக்கும் எந்தவரை வருக. என் சர்வம் என் நாட்டு மக்கள் சர்வம் வரவேற்கிறேன் சுவாமி. நாரத மாமுனியே வருகவே, நாரத மாமுனியே வருகவே, நான் முகன் மைந்தனே வருக வருகவே, மாதவன் பேரனே வருகவே, அடியால் பதம் பணிந்தேன் வருக ஆசை தருகவே, நாரத மாமுனியே வருகவே வருகவே வருக வருகவே. ஞானமெல்லாம் போற்றும் காவிய செல்வமே, ஞானிகரும் வணங்கும் வாணியின் மைந்தனே, ஞானமெல்லாம் போற்றும் காவிய செல்வமே, ஞானிகரும் வணங்கும் வாணியின் மைந்தனே, காணமழை பொழியும் நாரத பிரம்மமே, காணமழை பொழியும் நாரத பிரம்மமே, வருக வருக ஆசி தருகவே, நாரத மாமுனியே வருகவே, நான் முகன் முகுந்தனே வருக வருகவே, மாதவன் பேரனே வருகவே, அடியால் பதம் பணிந்தேன் வருக ஆசி தருகவே.
நாரத மாமுனியே வருகவே.
வருகவே வருக வருகவே.
என்னடா பண்ற சாமியை? காலில் மிதிச்சிட்டியா?
வாங்க முனியசாமி.
ஏய்
நாரத சாமியா, நான் சௌரியத்துக்கு பேர் வைக்கிறேன்.
தப்பா சொல்ல மாட்டேன்.
ஆ
நீங்க நாரதர் முனி, நீங்க ஒரு முனி, எங்களுக்கெல்லாம் ஜாமி முனிய ஜாமி.
இவன் தான் இந்த நாடகத்துக்கு இன்னைக்கு சனி.
ஓ
நன்றி அக்கா. நீ போய் உள்ள துணிய துணி
துணியில திணி
என்கிட்ட வாயை கொடுக்காத லூசு. பேசாம
சரி, சென்று பாருங்க.
ஆட்ட போவ
உள்ள போ.
போயிட்டு வா. வாழ்த்து பாடி.
வாழ்க்கை
வாழ்த்து வாழ்த்து பாடுமா சாமியை.
பாதம்
அடைக்குது. இரு.
இரு இரு. ஆ ஆ அது செய்யுமா.
பாதம் என்னம்மா அளவு எடுக்கிற?
டேய்.